ஃப்ரெண்ட் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு வீடியோ போட்டு போடணும்னு நினைப்பேன். ஆனால் வந்து வீடியோ போட முடியாத டைம் இருக்காது. இது வந்து என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுதா? இதுதான் டிசம்பர் பூச்செடி. ஒயிட் அண்டு ப்ளூ கலந்த மாதிரி. டெய்லி வந்து வந்து பார்த்துட்டே இருக்கிறேன். அடட பூ விடுமா பூ விடுமான்னு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அரும்பு விட்டுருக்குது பாருங்கள். அநேகமாக சீக்கிரம் பூ விட்டுருன்னு தான் நினைக்கிறேன். நானும் டெய்லி வந்து வந்து பார்த்துட்டே இருக்கிறேங்க. எப்படா விடும், எப்படா வரும், எப்படா வரும், எப்படா வரும், இதோ இதோ வரேன் வரேன்னு சொல்லுதே தவிர்த்து ஆனால் வந்த பாடு இல்லை. ஒரு வழியாக நான் வந்து டெய்லி பார்க்கும்போது கடைசியில் பார்த்து என்னடா இது ஒரே ஒரு பூ மட்டும் பூத்துருக்குதேன்னு பார்த்தா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பூவிலே ரொம்ப எல்லா பூவும் வச்சுருப்பேன். பட் ஆனால் வந்து எனக்கு டிசம்பர்லேயே இந்த ஒயிட்டு தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்குமே இந்த எனக்கு இந்த ஒயிட்டு தான், ஒயிட் அண்டு ப்ளூ. அதுக்கப்புறம் ரெண்டு விட்டுருக்குது பாருங்கள், மேலே ஒன்று கீழே ஒன்று. உங்களுக்கு யார் யாருக்கு டிசம்பர் பூச்செடி பிடிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பாய்.